அந்த காலத்திலே அந்த மலையக மாணவர்களுக்கு ஏ லெவல் படிக்க வசதி இல்லை என்று காரணமாகத்தான் இந்த இருபத்தைந்து பாடசாலைகள் அபிவிருத்தி செய்யப்பட்டது. இந்த அபிவிருத்தி பாடசாலை செய்யப்பட்ட பாடசாலைகளை நான் உங்களுக்கு லிஸ்ட் தாரேன். இதை நீங்கள் மேலும் அபிவிருத்தி செய்தால் நிச்சயமாக பெருந்தோட்ட பகுதியிலே இருக்கின்ற அட்வான்ஸ் லெவல் பாடசாலைகளை நீங்கள் அபிவிருத்தி செய்வதன் மூலமாக யூனிவர்சிட்டிக்கு போகிறதுக்கான வசதி வாய்ப்புகள் அங்கு ஏற்படும் என்பதை நாங்கள் தெரிவித்துக் கொள்ள விரும்புகின்றோம்.
இதன் பொருட்டு ஆண்டுக்கு அண்ணளவாக இரண்டு லட்சத்தி அறுபத்தையாயிரம் மாணவர் காப்போத உயர்தர தேர்வுக்கு தோற்றுகின்றார்கள். இவர்களில் ஒரு லட்சத்தி அறுபத்தையாயிரம் மாணவர்கள் பல்கலைக்கழக அனுமதிக்கு தகுதி பெறுகின்றனர். தகுதி பெற்றோரில் நாற்பதினாயிரம் மாணவர்களுக்கு மட்டுமே பல்கலைக்கழக அனுமதி கிடைக்கின்றது. மேலும் பத்தாயிரம் மாணவர் கல்வியியல் கல்லூரிக்கு அனுமதி கிடைக்கிறது. தேர்விலே வெற்றி பெற்ற ஒரு லட்சம் மாணவரும் பல்கலைக்கழகத்துக்கு தகுதி பெற்று பல்கலைக்கழக அனுமதி கிடைக்காத ஒரு லட்சத்தி பதினையாயிரம் மாணவரும் என்ன செய்வதென்று தெரியாமல் தடுமாறி நிற்கின்றார்கள். இவர்களுக்கு வழிகாட்ட வேண்டிய பொறுப்பு அரசுக்கு உண்டு.
பட்டதாரி நியமனத்தின் போது தமிழ் மொழி மூலமான பட்டதாரிகள் புறக்கணிக்கப்படுவதை நாங்கள் அவதானித்திருக்கிறோம். கடந்த காலங்களிலே மலையக பாடசாலைகளுக்கான ஆசிரியர் உதவியாளர் நியமனத்தை நியமனத்துக்கு விண்ணப்பம் கோரியிருந்த போதும் அதற்கு எதிராக வழக்கு தாக்கல் செய்யப்பட்டதன் காரணமாக இன்னும் அது இழுபறி நிலையிலே இருக்கின்றது. பல மாவட்டங்களிலே அதிகமான சிங்கள மொழி மூலமான தேசிய பாடசாலைகள் இருந்தாலும் கூட அங்கு தமிழ் மொழி மூலமான தேசிய பாடசாலைகள் மிக மிக குறைவாக இருக்கிறது.
இந்த பிரதான தேசிய பாடசாலைகளிலே வளங்கள் நிறைய இருக்கின்றன. அந்த பாடசாலைகளிலே தமிழ் வகுப்புகள் அதிகரியுங்கள், ராயல் கல்லூரியில் அதிகரியுங்கள், இஸ்மதில் அதிகரியுங்கள், சேனங்கள் அதிகரியுங்கள். பிரதீப் அவர் நண்பர் பிரதீப் அவர்களே, வளாகம் அமையுங்கள். பல்க பிரதேச பல்கலைக்கழகத்தில் வளாகம் ஒன்றை நூறுகளில் அமையுங்கள். அமைத்து அது காலக்கடியிலே அது முன்னே பல்கலைக்கழகம் மாற்றுங்கள். நாங்கள் அப்படித்தான் வவுனியார் வவுனியார் அமைக்கப்பட்ட வளாகம் தான் இப்பொழுது பல்கலைக்கழகம் மாறி இருக்கிறது.
අවසන් කරන්න ගරු මන්ත්‍රීතුමා.
அது செய்யுங்கள்.
எதிர்கால சந்ததிகளை ஒழுங்கமைக்கின்ற விடயத்திலே தவறுகளை எல்லோரும் சேர்ந்து நாங்கள் விடுகின்றோம். எனவே இதனையும் இந்த அமைச்சு, இந்த கல்வி அமைச்சும் ஏனைய இங்கே வருகை தந்திருக்கின்ற இருநூற்றி இருபத்தைந்து பாராளுமன்ற பிரதேச உறுப்பினருடைய பிரதேசங்களிலும் இவ்வாறான பிரச்சனைகள் நிலைமைகள் இருக்கின்றது. எனவே இதை எல்லோரும் சேர்ந்து இதற்கான ஒரு திட்டத்தை வைக்க வேண்டும். மேலத்திய நாடுகளிலே சிறப்பு வாய்ந்தவர்கள் தான் அந்த முன்பள்ளி பாடசாலையினுடைய ஆசிரியர்களாக இருக்கின்றார்கள். பாடசாலைகளினுடைய உட்கட்டமைப்பு வசதிகளை நாங்கள் பார்க்கின்ற போது சகல பாடசாலைகளிலும் கட்டிட தேவைகள் இருக்கின்றது. பாடசாலைகளுக்குள்ளே தளபாட தேவைகள் இருக்கின்றது. இருக்கைகள் இல்லை, மேசைகள் இல்லை.
கிழக்கு மாகாணத்திலே ஒரு தென்கிழக்கு பல்கலைக்கழகம் ஒன்றை உருவாக்கி அதனை அவருடைய கனவாக அதை செய்து வந்தார். அதிலே பல தேவைகள் இருக்கிறது. குறிப்பாக அந்த பல்கலைக்கழகத்தில் ஒரு மெடிக்கல் ஃபேக்கல்ட்டியை ஸ்டார்ட் பண்ணுவதற்கான முயற்சிகள் இடம்பெற்று வருகிறது. ஏனென்றால் அதற்கு அண்மையிலேயே டீச்சிங் ஹாஸ்பிட்டல்ஸ் அல்லது சென்ட்ரல் கவர்மெண்ட் இருக்கிற ஜெனரல் ஹாஸ்பிட்டல்ஸ் இரண்டு மூன்று ஹாஸ்பிட்டல் இருக்கிறது. ஆகவே அவைகளை கொண்டு சவுத் ஈஸ்டர்ன் யூனிவர்சிட்டியை நீங்கள் ஒரு மெடிக்கல் ஃபேக்கல்ட்டி ஸ்டார்ட் பண்ண வேண்டும். அதே போன்று லோ ஃபேக்கல்ட்டி உருவாக்க வேண்டும்.
முல்லைத்தீவு கல்வி வலயத்தில் கணிதம், விஞ்ஞானம், ஆங்கிலம், அழகியல் பாடங்கள், விசேட கல்வி, உயர்தர பௌதிகவியல், இணைந்த கணிதம், வணிக கல்வி பாடங்களுக்கு ஆசிரியர்கள் பற்றாக்குறை காணப்படுகின்றது. ஒன் ஏபி பாடசாலை தொடக்கம் வகை இரண்டு பாடசாலை வரை உரிய பாட ஆசிரியர்கள் இன்மையால் நீங்கள் முன்மொழியும் தரமான கல்வியை எங்கள் மாணவர்கள் பெற இயலாதுள்ளனர். தரமான கல்விக் கொள்கையை எங்கள் வன்னியிலும் உறுதிப்படுத்துவீர்களா என்றுதான் கேட்கின்றோம்.
இந்த கல்வி என்ற ஒரு விடயம் சரியான முறையில் எல்லோருக்கும் சென்று அடைகின்றதா என்ற விடயத்தை நாங்கள் சிந்திக்க வேண்டியதாக இருக்கின்றோம். குச்சவெளி பிரதேசத்திலே காணப்படுகின்ற பல பாடசாலைகள் இன்று பல குறைபாடுகளுடன் இயங்கிக் கொண்டிருக்கின்றன. நாங்கள் கட்டட விடயங்களை ஒரு பக்கம் வைத்தாலும் இன்று இந்த ஆசிரியர் பற்றாக்குறை என்பது மிகவும் மோசகரமான ஒரு நிலையிலே இந்த குச்சவெளி கோட்டம் காணப்படுகின்றது.
ජාතික නිෂ්පාදනයෙන් අපි සියයට එකයි දශම නවයක් වෙන් කරලා තියෙනවා මේ වසරේ.
தேசிய உற்பத்தியில் ஒன்று தசம் ஒன்பது வீதத்தை எதிர்வரும் எட்டு மாதங்களுக்காக ஒதுக்கியுள்ளோம். ஆறு வீதமே எமது இலக்கு. கௌரவ சபாநாயகரை, அந்த இலக்கை நோக்கி மெதுவாக நகர்ந்து கொண்டிருக்கின்றோம். எனினும் அந்த இலக்கை ஒன்று அல்லது இரண்டு நாட்களில் அடைந்துவிட முடியாது. கல்வி கட்டமைப்பின் கொள்ளளவை அதிகரிப்பதன் ஊடாகவே அதற்கான நிதியையும் அதிகரிக்க முடியும். அடுத்த வருடம் முதல் ஆறு வீதத்தை வழங்குவோம் என நாம் எங்கும் கூறவில்லை. கட்டம் கட்டமாக ஆறு வீதத்துக்கு செல்ல வேண்டும் என்றே போராட்டத்தின் ஊடாக கடந்த காலங்களில் நாம் வலியுறுத்தினோம். அதனை நன்றாக விளங்கி அந்த இலக்கை நோக்கி பயணிக்கின்றோம். அது தொடர்பில் எவ்வித சந்தேகத்தையும் ஏற்படுத்திக் கொள்ள தேவையில்லை. கல்வி சபையின் ஊடாகவும் பல்கலைக்கழக மானியங்கள் ஆணைக்குழுவின் ஊடாகவும் கல்வியின் தரத்தை அதிகரிப்பதுடன் எமது நாட்டின் பொருளாதாரத்தையும் ஸ்திரப்படுத்த எதிர்பார்க்கின்றோம். அனைத்தும் சிறந்த முறையில் நடைபெறும். நாம் எதிர்பார்த்த இலக்கை அடைய முடியும்.
ක්‍රමානුකූලව එන්න පුළුවන්.